திட்டுகள் நம்மளோட கண்ணுக்கு நல்லாவே தெரியும். பூமியில் ஒரு ஆறு இருக்குது. இந்த ஆற்றுல தண்ணி நம்ம கண்ணுக்கு சுத்தமாக தெரியாது. நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இந்த ஆற்றுலேருந்து ஒரு டம்ளர் தண்ணியை கூட நம்மளால் எடுக்க முடியாது. சரி, மணல் திட்டாவது கண்ணுக்கு தெரியுமானா மணல் திட்டும் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இது ஒரு ஆறு. அந்த ஊர் மக்கள் எல்லாமே இது ஆறுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஆற்றுல தண்ணியும் நம்ம கண்ணுக்கு தெரியாது, மணல் திட்டும் கண்ணுக்கு தெரியாது. சரி, இந்த ஆற்றுல என்னதான் இருக்குன்னு பார்த்தா இந்த ஆறு முழுக்க முழுக்க வெறும் பாறைகள் மட்டும்தான் இருக்கும். அதுவும் சின்ன சின்ன பாறைகளானா சின்ன சின்ன பாறைகள் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாமே ஒன்று ஒன்றும் 10 டன் வெயிட் இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய கனமான பாறைகள் தான் இந்த ஆறு முழுக்க இருக்குது. இந்த ஆறு கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் ஓடுது. அந்த 100 கிலோமீட்டரில் ஒரு 6 கிலோமீட்டர் வரைக்கும் 200லேருந்து 700 கிலோமீட்டர் வரைக்கும் அகலம் இருக்குது. இந்த டிஸ்டன்ஸில் இந்த 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஃபுல்லாகவே வெறும் பாறைகளால் மட்டும்தான் இந்த ஆற்றுல நிரப்பப்பட்டிருக்கு. இதை மனிதர்கள் நிரப்பினாங்களான்னா இந்த ஆற்றுல பாறைகளை மனிதர்கள் நிரப்பல.